இப்போ வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட துன்பம் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம்தான் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு இந்த கடகராசிக்காரர்களை பத்தி சொல்லணும்னா முதல் விஷயம் என்ன தெரியுமாங்க கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள் தான் தினம் தினமும் ஒவ்வொரு நாளும் இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டம் என்பது அதிகரிக்கவே தவிர குறைஞ்சபாடா இல்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தாள் ஆன கஷ்டங்கள்னால ஒவ்வொரு நாளும் தவிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் யாரை முழுமையா நம்புறது யாரு நமக்கு உண்மையா இருக்காங்க யாரு நம்ம மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்றது தான் இருக்குது இந்த கடகராசிக்காரர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது ரொம்பவே அதிகம் இல்ல இப்ப வரைக்கும் இன்றைக்கு இல்லைனாலும் என்றாவது தன்னுடைய வாழ்க்கை மாறிடும் தன் வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடும்ற ஒரு அபிப்பிராயம் இவங்களுக்கு நிறைய இருந்துச்சு ஆனா நாட்கள் கடந்து கடந்து வந்து கடகராசினுடைய அந்த கடைசி நிமிடத்துல வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை மாறினபடியா இல்லை வாழ்க்கையவே வாழவே பிடிக்காம இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான் தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்ல சாமி கஷ்டங்கள் மட்டுமே இருக்கு இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கையை தான் நான் வாழணுமா இதற்கு தான் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு விஷயங்கள் நடந்துச்சா இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வாழ முடியாது சாமி என்ன இந்த வாழ்க்கையில இருந்து கூட்டு போயிடுது அப்படின்ற மாதிரி எப்போதுமே மனசுல உள்ள வீதப்படக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லணும் அப்படின்னா இப்படிப்பட்ட கஷ்டங்கள் மட்டும்தாங்க இருக்கு ஒரு நாள் கூட இவங்க சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது கடவுளுக்கு பிடிக்காத போல ஒரு நாள் சந்தோஷமா இருக்கலாம்னு இருப்பாங்க அந்த நாள்ல மிகப்பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து அந்த நாளையும் மொத்தமாக முடிச்சு விட்டு போயிருவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்களோ இல்ல பிரச்சனை லட்சங்கோ வருமானு கேட்டிங்கன்னா ஒரு சதவீதம் கூட வருவதற்கான வாய்ப்புகளே இல்லங்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை சந்திக்க இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் காலங்காலமா வாழ்க்கையில நிறைய விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்த இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் நிறைய விதமான இடங்களுக்கு சென்று எக்கச்சக்கமான துன்பங்களை சந்திச்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரர்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்கும் நீங்களே சொல் சொல்லுவீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு நல்லது நடக்கும்னு நீங்க நினைச்சு கூட பார்க்கலன்றத ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் என்பது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல சரி அப்படி என்ன நடக்க போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையிலே என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் கடக ராசிக்கார நேயர்களை முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நகை வச்சு வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருக்கட்டும் இல்ல உங்களுடைய செஞ்ச சொந்த பந்தங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருக்கட்டும் அது அனைத்துமே முழுவதுமாக தீரப்போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கப் போகுதுன்றத உறுதியாக சொல்ல முடியுங்க இந்த கனகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் குடும்பத்தில் பெரும் மதிப்புகள் என்பது கிடையாதுங்க தன் குடும்பத்தார்கள் மேலே இவங்க பாசம் வச்சிருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு சரியா காமிக்க தெரியாது இதனாலேயே நிறைய நேரங்களில் கடகராசிக்காரர்கள் மனம் உடைந்து விற்பாங்க ஆனால் உண்மையை சொல்லணுமாங்க இந்த கடகராசினுடைய உழைப்பை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணுங்க சிறு வயதுல சிறு சிறு தவறுகள் இந்த கடகராசிக்காரர்கள் பண்ணியிருந்தாலும் வயது அதிகமாக ஆக இவர்களுடைய மனசெலவில் பார்த்தீங்கன்னா நிறைய உழைக்கக்கூடிய ஒரு நபராகும் மற்றவர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அதிகரிக்காரங்க இவனாலாகியும் இவர்கள் யாருக்குமே கெடுதல் செஞ்சது கிடையாது இவங்க உண்டு இவங்க வாழ்க்கை உண்டு வாழக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கடகராசிக்காரர்களாக மட்டுமே தான் இருக்கும் ஏன்னா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது இவங்க எல்லாம் எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வைப்பாங்க ஆனா அந்த மட்டும் மட்டும்தான் நான் நல்லா பரவாயில்ல சாமி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்ப ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஒரு விஷயம் தான் இருக்கு இது இல்லைன்னு இவர்களால சொல்ல முடியாது காரணம் இவருடைய வாழ்க்கையில இது நடந்துகிட்டுதான் இருக்கு அதனால இவங்களால இல்லேன்னு சொல்ல முடியாது அப்படி என்ன நடக்குது அப்படின்னு வச்சுக்கிறீங்களா அது வேற ஒண்ணும் இல்லைங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இவங்களுக்கு புடிச்ச ஒரு நபரை இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கைன்றது இருந்துகிட்டே இருக்குதுங்க இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மனசுல உள்ள உயிருக்குயிரா காதலிச்ச அந்த ஒரு நபரை இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கைதான் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கு இப்ப வரைக்கும் தனக்கு பிடிச்சவங்க வாழ்க்கையில இல்லாம போயிட்டாங்கன்ற ஒரு வருத்தம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குன்றதாங்க அதாவது இந்த கடகராசிக்கார்களை பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த ஒரு இடத்துலயும் பற்றக்கூடாது கூடாது கஷ்டங்கள் அனுவிச்ச கூடாது நினைப்பாங்க இப்படி இருப்பதனாலே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா மிகப்பெரிய அளவிலான தேவையில்லாத குழப்பங்களும் செஞ்சவங்களும் தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் கடநாள் ஆன பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரர்கள் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னு இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மாற்றம் என்பது ஏற்படும் உடல் அளவில் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுவும் பணத்தை அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஒரு என்பது என்பதற்கும் வேலைக்கு போவாங்க சம்பாதிச்சு வருவாங்க அடுத்த சில சில நாட்களையே அந்த சம்பாதிச்ச பணத்தை சில ஹாஸ்பிட்டலுக்கு அழைய வேண்டிய நிலமை அந்த ஹாஸ்பிட்டலில் செலவழிக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இனி செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டங்கள் என்பது இருக்க போறது கிடையாது முழுக்க முழுக்க மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத நிறைய நன்மைகள் நடக்க போகுதுங்க அதை நீங்களே உங்களுடைய கண்கள் முன்பு பார்ப்பீங்க ஆனா முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில திருமணமே நடக்கல நீங்க வருத்தப்பட்ட காலங்கள் போய் இனி திருமண பாக்கியம் பெற்று வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு நபராக இருப்பீர்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது முக்கியமாக வேலை தொடர்பான விஷயங்களுக்கு வெளியூர் போகிறீங்க இல்லை தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு வெளியூர் போகிறீங்க அப்படின்ற போது அது அனைத்துமே இவர்களுக்கு சாதகமாக நடக்கும்ன்றத உறுதியாக சொல்ல முடியுங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவும் சாதகமாக நடந்தது கிடையாது அதாவது வெளியூர் போவாங்க முக்கியமான விஷயங்களுக்கு சென்று வருவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில் சாதகமாக ஏற்படுத்தி கொடுத்தது கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக சாதகமாக அமையும் இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ரொம்ப விஷயத்த நினச்சி பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நிகழப்போகுதுன்றது உறுதியாகவே சொல்ல முடியுங்க அது மட்டும் இல்லை இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் சொல்றாங்க மனசுல யாருடைய அதாவது சொல்லணும்னா இப்போ ஒருத்தவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க அதை நினச்சிக்கிட்டு மனசளவில் வச்சுக்கிட்டு அவங்கள பழிவாங்கி ஆகணும் அவங்க நல்லா இல்லாமல் போயிடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் செய்தது கிடையாது ஏன்னா இப்ப வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷம் இறைஞ்சிருக்கணும் மத்தவங்க சந்தோஷமா இருக்கணும் என்னால முடிஞ்ச உதவிகளை நான் அவங்களுக்கு செய்யணும்ன்றது மட்டுமே தான் இந்த கடகராசிக்காரர்கள் மெயின் முக்கியமான ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இதை விட நன்மைகள் நிறைந்த ஒரு விஷயமாக மாறும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கை கடகராசினுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்கள் வரும்போதெல்லாம் தனியா போயிட்டு தான் அழுவாங்க யாருக்கிட்டையும் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட கண்ணீர் விடக்கூடிய நபராக இருக்கவே மாட்டாங்க இப்படி இருப்பதுனாலே கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரும்போதும் தனிமையா இருக்க விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இதனால நல்லது நடக்க தான் செய்து ஆனா அதை விட பல விஷயங்கள்ல துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களால் தான் இந்த கடகராசிக்காரர் இருக்கார்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அது முற்றிலுமான தீர்வு என்பது இருக்கும் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றக்கூடிய ஏற்ற காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கப் போகுது இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பத்தையோ இல்லை கஷ்டத்தையோ கொடுக்குமான்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு சதவீதம் கூட வாய்ப்புகள் இருக்காது அதனால் நீங்கள் கவலைப்படாமல் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே திரும்ப அடைஞ்சு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே போய் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்காக இருக்கணும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து இருக்கணும்ன்ற போது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணாலே போதுங்க உங்க வாழ்நாள் முழுக்க பார்க்காத நன்மைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களை நடக்க ஆரம்பிக்கும் இவ்வளவு நாள் காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் ஏற்ற நேர காலங்களாக இனி இருக்கும் நிச்சயமா சொல்றேங்க இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது நினைச்சது போல் வாழ்க்கை மாறி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும் நம்பி